சத்திய வேதம் எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றி.
நாலு எழுத்து படித்த உடனே பைபிளெலாம் படிக்கீங்க.
ஆமாம்,
நான் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகாத பாவியாக ஆகிட்டேன்.
படிக்காமல் போயிட்டேமேன்னு கவலைப்படாத. நீ தான் பெரிய பாக்கியசாலி.
நான் படிக்கலைன்னு கவலைப்படுறேன், நீங்கள் என்னைய பாக்கியசாலின்னு நீங்கள் கேலி பண்ணுறீங்க.
எழுத படிக்க தெரிஞ்சால் இவ்வளோ பெரிய பைபிளை படித்து பரீட்சை எழுதணுமா? ஆனால் உனக்கு அப்படி இல்லாமா, உனக்கு ரெண்டே கேள்வி தான்.
என்னம்மா அப்படி சொல்கிறீங்க?
இந்த முழு பைபிளையும் ஏசப்பா ரெண்டே வசனத்தில் சுருக்கிட்டாங்க.
என்ன வசனம்மா?
ஏசப்பா மேலே முழு இருதயத்தோட முழு பலத்தோட அன்பு செலுத்தணும். இதுதான் முதல் கட்டளை. ரெண்டாவது கட்டளை என்னன்னா, உன் மேலே நீ என்ன அன்பு வச்சிருக்கியோ அதே போல் என் மேலே அன்பு செலுத்தணும். பரலோகத்தில் ஏசப்பா இந்த ரெண்டு கேள்வியை தான் உன்கிட்ட கேட்பார். எனக்கு அப்படி இல்லைம்மா, இந்த பைபிளில் இருக்க வசனம் அவ்வளவுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். இப்போ சொல்லு, நீ பாக்கியசாலியா நான் பாக்கியசாலியா? நீந்தாம்மா பாக்கியசாலி. நீ படிச்சிருக்கணும், படிக்காமல் போயிட்ட. இனிமேல் கவலைப்பட்டு ஆக போகிறது என்னது? இந்த ரெண்டு வசனத்தையும் இப்போ கடைபிடிச்சு வாழ்ந்தால் போதும். இதில் உள்ள அவ்வளவு வசனத்துக்கும் நீ கீழ்ப்பிடிச்சு வாழ்ந்த மாதிரி அர்த்தம்.
எனக்கு இந்த ரெண்டு வசனம் தானா? அப்போ நான் தான் பாக்கியசாலி.
சத்திய வேதம் எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். சத்திய வேதம், சத்திய வேதம் எத்தனை துன்பம். துயரம்.